ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. நம்ம டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்க.
ஓம் ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ரசனீப்யஸ்ச ராகவே கேதவே நமோ நமஹ. ஆதித்யாதி நவகிரகதேவதாபியோ நமோ நமஹ. ஆதித்யாதி நவகிரகங்களை வணங்குகிறேன். என்னுடைய குருநாதரையும் என்னுடைய குலதெய்வத்தையும் வணங்குகிறேன். உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, என் அன்பு சொந்தங்களே, may matha rasi palangal, அதே போல் வைகாசி மாத ராசி பலன்கள். வைகாசி மாத ராசி பலன்கள் tamil மாதம் குரோதி வருடம் வைகாசி மாதம். இந்த வைகாசி மாதத்தை பொறுத்தவரையில் கிரக அமைப்புகள் எப்படி இருக்குன்னு நான் ஃபஸ்ட்டு பார்த்துடுவோம். ஏன்னா எந்தெந்த ராசி கட்டத்தில் பன்னிரெண்டு ராசியில் எந்த கிரகங்கள் காலபுருஷனுக்கு எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தா தான், தெரிஞ்சுக்கிட்டால் தான் உங்கள் தனிப்பட்ட ராசிக்கு எப்படி இருக்கும்னு நம்ம சொல்ல முடியும், கணிக்க முடியும், ஜோதிடத்தை கணிக்க முடியும். அப்போ இது ஒரு வானியல் சாஸ்திரம். கிரக அமைப்புகளை கொண்டு நாளைக்கு நடக்க இருக்கின்ற விஷயத்தை முன்கூட்டியே சொல்லக்கூடிய ஒரு ஜோதிட ரகசியம். ஆமாம். அப்போ இந்த வைகாசி மாதம் சூரிய பகவான் ரிஷப ராசியிலே வீற்றிருக்கிறார். அதோடு மட்டுமல்லாது சுக்கிரன் அங்கே தான் இருக்கார், குரு பகவானும் அங்கே இருக்கின்றார். பாருங்க, மூன்று கிரகங்கள் சூரியன், சுக்கிரன், குரு, இயற்கை சுபர்கள் மூவரும் ரிஷப ராசியில் வீற்றிருக்கிறார்கள். அதே போல காலபுருஷனுக்கு மூணு ஆறு குடையவன் புதன் பகவான் மேஷ ராசியிலும். ஒரு மிகப்பெரிய நன்மை என்னன்னு கேட்டிங்கனாக்கா, செவ்வாயும் ராகுவும் இணைந்திருக்கிறார்கள். செவ்வாய் ராகு இணைந்திருந்தாலே அது மிகப்பெரிய போர் பதற்றம், மிகப்பெரிய ஒரு போர் பதற்றம், ஒரு சண்டை சச்சரவு, யுத்தகலம், ரணகலம். அப்போ அதிரடியான சில விஷயங்கள் தினந்தோறும் டிவியில் நியூஸ், பிரேக்கிங் நியூஸ் வந்துக்கிட்டே இருக்கும், ஏதாவது ஒரு இடத்துல, ஏதாவது ஒரு ஊர்லேருந்து. அப்போ செவ்வாய் ராகு இணைந்திருக்கிற அரசியல் அதிரடி மாற்றங்கள், அரசியல் களம் அனல் பறக்கும்.
அதே போல் பிரபஞ்சம் முழுவதுமே கூட அங்கங்கு தீ விபத்துக்கள், fire accident, road accident, train accident இதெல்லாம் நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. வெயில் சுட்டெரிக்கும், செவ்வாய் ராகு தொடர்பு. அப்போது இவங்களா காலபுருஷனுக்கு பனிரெண்டாவது வீடாக இருக்கக்கூடிய மீன ராசியிலே செவ்வாயும் ராகுவும் இணைந்திருக்கிறார்கள். உடம்புல ரத்தம் சுண்டி போயிடும், வெயில் அதிகமாக இருக்கும், காலாட்டிட்டு இருந்தால் சரிபட்டு வராது. கவன சிதறல்கள் ஏற்படும், கவனக்குறைவுகள் ஏற்படும். அதே போல சனியும் சந்திரனும் காலபுருஷனுக்கு லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பதினோராவது வீட்டிலே அமைந்திருக்கிறார். அப்ப சனி பகவான் லாபஸ்தானத்தில் இருக்கிறார். எதனால் லாபம்? செவ்வாய் ராகு என்ன உழைக்கிறாங்களோ அதற்கான லாபம், ப்ராஃபிட் சனி பகவான் கொடுக்க போகிறார். இதில் எதுவுமே சம்பந்தப்படாமல் கேது பகவான் கன்னிராசியிலே அமைந்திருக்கிறார். அப்போ இந்த கிரக அமைப்புகளை கொண்டு இந்த வைகாசி மாதம் எப்படி இருக்கும்? காலபுருஷனுக்கு இரண்டாவது வீட்டில் சூரியனும் சுக்கிரனும் சூரியனும் சுக்கிரனும் சூரியனும் குருவும் இணைந்திருக்கிறார்கள். ராஜா போக வாழ்க்கை ஏற்படும். ராஜாங்கத்வாரத்திலே அனுகூலம், ராஜாங்க அனுகூலம் ஏற்படும். அரசு அதிகாரிகளுக்கெல்லாம் அதிக நன்மை ஏற்படும். அரசு அதிகாரிகளுக்கெல்லாம் பல வகையிலும் முன்னேற்றங்கள் ஏற்படும். அரசு அதிகாரிகளுக்கெல்லாம் நல்ல அதிகாரங்கள் கைக்கு வந்து சேரும். நினைத்ததை சாதிக்கக்கூடிய வாழ்க்கை ஏற்படும். பல பண பரிமாற்றங்கள் ஏற்பட போகிறது. அதே சமயம் அரசியலிலே ஈடுபட்டிருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் நிறைய அதிரடி மாற்றங்கள் வரப்போகுது. அப்போ சூரியன், சுக்கிரன், குரு மூன்று சுப கிரகங்களும் ஒன்றிணைந்திருக்கிறார்கள். அப்ப இந்த கிரக அமைப்புகளை கொண்டு உங்களுடைய ராசிக்கு இந்த வைகாசி மாதம் என்ன பலன் சொல்கிறது என்பதை பார்ப்போம், வாருங்கள். அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, மகர ராசி நேயர்களே, அடுத்த ஒரு வருட காலம் உங்களுக்கு ஒரு அற்புதமான கால நேரமாக அமைகிறது. அதி அற்புதமான கால நேரமாக உங்களுக்கு அமைகிறது. காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, ராசிக்கு அஞ்சில் இருக்கக்கூடிய குரு ரொம்ப ராசியாக இருக்க போகிறார். அடுத்த ஒரு வருஷ காலம் உங்களை யாரு காப்பாற்ற போகிறாங்கன்னா ரெண்டு கிரகம் உங்களை காப்பாற்ற போகுது. ஒன்று, மகர ராசிக்கு ராசிநாதனாக வரக்கூடிய சனி பகவான் ராசிக்கு இரண்டாவது வீட்டில் சுயாட்சி பெற்று திக்பலம் பெற்று உட்கார்ந்துருக்கிறாரு. அவரும் உங்களை காப்பாற்ற போகிறார். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஐந்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு நல்ல அது அற்புதமான வகையில் நல்ல யோகத்தை கொடுக்க போகிறார்.
அப்போ மகர ராசி அன்பர்களே, இப்போ நான் சொன்னேன் சிம்மத்துக்கு எச்சரிக்கை தேவைன்னு சொன்னேன், துலாத்துக்கு எச்சரிக்கை தேவைன்னு சொன்னேன், சிம்மத்துக்கு எச்சரிக்கை தேவைன்னு சொன்னேன். ஆனால் மகர ராசியை பொறுத்தவரையிலே யோகமான ராசியாக அமைகிறது. அடுத்த ஒரு வருஷம் மகர ராசி என்பவர்கள் கவலையின்றி சுற்றி திரியலாம். கவலையே பட வேணாம். ஏதோ ஒன்று நடக்கும், அது நல்லதாக நடக்கும். ஏதோ ஒரு விஷயம் நன்மை நடக்கும், அது உங்களுக்கு வளர்ச்சியானதாக இருக்கும். யதார்த்தமாக ஒரு முயற்சி எடுப்பீங்க, அது பெரிய வெற்றியை கொடுத்துரும். சிறிய ஒரு சிறிய பட்ஜெட்டில் ஒரு படம் எடுப்பார், மகர ராசியாக இருப்பார் அந்த நடிகர், இல்லைன்னா அந்த ப்ரொடியூசராக இருப்பார், இல்லைன்னா அந்த அந்த டைரக்டராக இருப்பார். அப்போ ஏதோ ஒரு ராசி அங்கே மகர ராசியாக இருக்கும், அது ஜம்முன்னு சூப்பர் ஹிட் ஆகிடும். எப்போ? மே மாதத்துக்கு பிறகு. பெரிய பெரிய பட்ஜெட் போட்டு எடுப்பாங்க, ஒன்றுமே இல்லாமல் போயிடும். இதில் யாரோ ஒருத்தர் உங்களுக்கு மகர ராசியாக இருப்பாங்க, டைரக்டரோ அல்லது ப்ரொடியூசரோ அல்லது வந்து நடிகரோ அல்லது துணை நடிகரோ காமெடி ஏதோ ஒரு அங்கே போர்ஷன் இருக்கும். அந்த மகர ராசி இருக்குமே ஆனால் சிறிய பட்ஜெட் படம் கூட பெரிய வெற்றியை பெற்றுவிடும். இது சினிமா துறைக்கு மட்டும் இல்லைங்க, சிறு தொழிலுக்கும் பொருந்தும், விவசாயிக்கும் பொருந்தும். ஒரு விவசாயி இருக்காரு, எதுவுமே விளையலன்னு சொல்லிட்டு ஒரு நாலு பருப்பை தூவி விடுறார், பருப்பு ஓஹோன்னு விலை போயிடும். ஒரு தக்காளியை போட்டு ஒரு தக்காளி ஓஹோன்னு விலை போயிடும். அப்போ ஏதோ ஒரு தொழில் நீங்கள் யதார்த்தமாக செய்தால் கூட காலம் நேரம் சரியாக இருக்கின்ற பொழுது, கால நேரம் உங்களுக்கு நல்லா இருக்கும்போது நீங்கள் எடுக்கக்கூடிய யதார்த்தமான முயற்சிகள் கூட பெரிய வெற்றி, பெரிய லாபம் தருகின்றது. இது எல்லா இடத்துக்கும் பொருந்தும். கடன் சுமையாக இருக்கலாம், கடன் பிரச்சனைகளாக இருக்கலாம், வம்பு வழக்குகளாக இருக்கலாம், சிறை தண்டனையாக இருக்கலாம், ஜாமீன் சம்பந்தப்பட்ட பிரச்சனையாக இருக்கலாம், வீண்பழி அவமானங்களாக இருக்கலாம், சத்துருக்களுடைய தொந்தரவாக இருக்கலாம், எதிரிகளுடைய தொந்தரவுகளாக இருக்கலாம், மனசில் இருக்கக்கூடிய பயங்களாக இருக்கலாம், தீராத நோயாக இருக்கலாம். அப்போ இந்த தீராத கடன் பிரச்சனையாக இருக்கலாம், கடன் கொடுத்தவன் ரொம்ப இம்சை பண்ணலாம், அசிங்கப்படுத்தலாம். அப்போ மகர ராசி அன்பர்களே, இந்த மாதிரியான பிரச்சனைகள் உங்களுக்கு நிலையான பிரச்சனைகள் எல்லாமே கூட மறைந்து, நிலையான பிரச்சனைகள் எல்லாம் மறைந்து நிலையான நிம்மதி பெறக்கூடிய வருடமாக அடுத்த ஒரு வருஷ காலம் உங்களுக்கு அமையுது. ஏப்ரல் முப்பத்தி ஒன்றாம் தேதி மே மாதம் ஒன்றாம் தேதி வரலும் அந்த மகர ராசி நேயர்கள் பார்த்தோன்னா கண்ணங்கரேல்னு இருப்பார். மே மாதம் ரெண்டாம் தேதி மூணாம் தேதி பார்த்தீங்கன்னா அப்படியே எம்ஜிஆர் மாதிரி பல பல பலன்னு இருப்பார். டடா நேற்று தானே கருப்பான், இப்போ எப்படி சகப்பாயிட்டான் அவன், அவனுக்கு நல்ல நேரம் வந்துருச்சுடா.
அவனுக்கு ஒரு யோக காலம் வந்துடுச்சு, நேற்றுலேருந்து அவன் அப்படி தான் இருக்கான். அந்த மாதிரி மாற்றங்களை சொல்லக்கூடிய வகையில், மாற்றங்களை பிறர் பார்த்து மகிழக்கூடிய வகையில் அடுத்த ஒரு வருஷ காலம் உங்களுக்கு நிறைய நல்லது நடக்க போகுது. நான்லாம் எனக்கு நடக்குமா சாமி, நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு நடக்குமா சாமி, கேட்குறேன் நல்லா தான் இருக்குது, இன்பத்தேன் வந்து பாயுது காது நிலையன்னு இருக்குது, ஆனால் நான் இருக்கிற நிலைமைக்கு முடியுமா சாமி? கவலை வேண்டாம் மகர ராசி என்பர்களே, கவலைக்கு டாட்டா காட்டுங்க. நிச்சயமா அடுத்த ஒரு வருட காலம் உங்களுடையது, வெற்றிக்கான காலம். எப்பொழுதுமே நீங்கள் சொல்லக்கூடிய எல்லா பதவியும் நான் பார்ப்பேன் சாமி, நல்லா இருக்குது, கரெக்டாக சொல்கிறீங்க, இது எனக்கு பொருந்துமா சாமி? நீங்கள் என்னை பற்றி சொல்லவே இல்லையே, வேலையை பற்றி சொல்லலையே, தொழிலை பற்றி சொல்லலையே, கடனை பற்றி சொல்லலையே. அப்போ அடுத்த ஒரு வருஷம் சிறப்பாக இருக்கும், சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டீங்க சாமி. பட் எனக்கான ஸ்பெசிஃபிக்கான சில கொஸ்டின்ஸ் இருக்குது, நான் இந்த மாதிரி இந்த இடத்துலேருந்து பேசுகிறேன், எனக்கு இது நடக்குமா அப்படின்னு கேட்பீர்களே ஆனால் அதுக்கு உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு வாருங்கள். இன்னும் கூட துல்லியமான பலன்களை உங்களுக்கு சொல்ல முடியும். தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக்கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான புதிய பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி.